இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சூப்பர் சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு வரமிளகாய், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா வரமிளகாயை இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மற்ற பொருளோட எல்லாம் சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா வரமிளகாய் வந்து வறுக்கிறதுக்கு ஒரு இதெல்லாம் போயிடும், வத வதன்னு ஆயிரும். அதனால வறுத்து எடுத்துட்டு ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஐம்ப ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு பொட்டுக்கடலையும் அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம். மிளகா, அவ்வளவுதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இதெல்லாம் சேர்க்கணும். இப்போ இதை போ ஆற வச்சுருவோம். இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. அவ்வளோதான். கூடவே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றுறது, ரொம்ப தண்ணியாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி கெட்டியாக உங்களுக்கு தேவைப்பட்டால் கெட்டியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வச்சிட்டோம்னா சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் கெட்டியாக இருந்ததுன்னா. கொஞ்சம் தண்ணியாக கலந்தோம் அப்படின்னா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இப்போ தோசை தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பர் சட்னி ரெடி. ஒரு பக்கம் தோசையும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, பார்க்கலாம். ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் பாருங்கள், நான் தோசை ஊற்றுறதுக்காகவே தேங்காய் எண்ணெய்க்காக ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருக்கேன். இந்த பே இந்த பாட்டிலோட லிங்க் வேணும்னா நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ ஸ்க்ரீன்லேயும் தெரியும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக எனக்கு ஒர்க் ஆகுது, ரொம்ப சூப்பராக எனக்கு பிடிச்சி வாங்கினேன். அதே போல் எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது. தோசை, இந்த தோசைக்கல் பார்த்தீங்கன்னா என்னென்னா அயன் தோசைக்கல்லா இல்லை நான்ஸ்டிக்கான்னு கேட்டிருந்தீங்க. இந்த கல் வந்து நான்ஸ்டிக்கு ஃபியூச்சரா பிராண்டில் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஆன்லைன், இந்த லிங்க்கும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தோசையெல்லாம் சூப்பராக வரும், நல்லா மொறு மொறுன்னு வரும், சாஃப்டாக வரும். சப்பாத்தி போட்டாலும் வரும், எதை போட்டாலும் வரும். இதையும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.